நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு இறுதி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகின்றோம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எவ்வாறு இருக்கும், அவர்கள் வாழ்நாள் பலன்கள் என்னென்ன, அவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகள் என்ன, நிறங்கள் என்ன, நட்சத்திர பட்சி என்ன, மரம் என்ன அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்க்க போகின்றோம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 27 நட்சத்திரத்தில் 27வதாக வரக்கூடிய நட்சத்திரம் இந்த ரேவதி நட்சத்திரமாகும். நட்சத்திராதிபதி புதன், ராசி அதிபதி குரு. இந்த ரேவதி நட்சத்திரத்தினுடைய 4 கால்களுமே 4 பாதங்களுமே உங்களுக்கு மீன ராசியிலேயே வரும். இது சாத்வீகமான பெண் நட்சத்திரமாகும். 360 டிகிரி கொண்ட காலச்சக்கரத்தில் இறுதியான நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 5 நட்சத்திரத்தின் தொகுதி ரேவதி நட்சத்திரம் என்று அழைக்கப்படக்கூடியது. தலையில முக்கோணம் போல இருக்கக்கூடியது, தலையில் முக்கோணம் போல காட்சி அளிக்கக்கூடியது. ரேவதி என்றால் தமிழில் செல்வம் மிகுந்தது அப்படின்னு அர்த்தமாகும். தொடர்ச்சியான தனவரவு உள்ள நட்சத்திரங்களுள் ரேவதி நட்சத்திரமும் ஒன்று. ரேவதி நட்சத்திரத்துடைய சின்னம்ல எதுவும் பார்த்தீங்கன்னா இரு மீன்கள், மத்தளம், தோணி, படகு, இதில் எல்லாமே ரேவதி நட்சத்திரத்துடைய சின்னங்களாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எவ்வாறு இருக்கும் பார்த்தீங்கன்னா, இவர்கள் உள்ளுணர்வால் பிறர் மனதை காண்கின்ற தன்மை, காண்கின்ற சக்தி உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். விதியை நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். வளைந்து கொடுக்கும் தன்மை கொண்டவர்கள். இரக்க சுபாவமும் இலகிய மனமும் இயற்கையாகவே இவர்களுக்கு இருக்கும். அனுபவ அறிவு உடையவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு தன்னலம் பாராது அறிவுரை கூறுவதில் வல்லவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு சிறந்த வழிகாட்டி. அடுத்தவர்களை பார்த்த உடனேயே அவர்கள் மனதில் குடிகொள்ளக்கூடிய குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதே போல் எல்லாரோடும் சிரித்த முகத்தோடு பழகக்கூடியவர்கள். அதே போல் எல்லார்கிட்டையுமே நல்ல பெயர் எடுத்து விடக்கூடிய குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். உறவினர்களை விட நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். வாழ்க்கை துணையிடம் அதிகமாக அன்பு கொண்டவர்கள். பகுத்தறிவுவாதியாக இருப்பாங்க. எதையும் ஏன் என்று கேள்வி கேட்டு தான் இவர்கள் நம்புவார்கள். கண்மூடித்தனமாக எதையுமே நம்ப மாட்டார்கள். தன் அறிவால் உணர்ந்து புத்திக்கு தெளிவாக உணரக்கூடிய விஷயத்தை மட்டுமே இவர்கள் நம்புவார்கள். எதையும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்கும் பழக்கம் உடையவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு கனவிலும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். இவர்கள் காசை வேண்டுமானாலும் விட்டுவிட்டு வருவார்களே ஒழிய அடுத்தவர்களுடைய பணத்தை என்றைக்குமே ஆசைப்பட மாட்டார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க பழிபாவத்துக்கு அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல குழந்தைகள் மேல் அதிகமாக பிரியம் வைத்திருப்பார்கள். அவர்களின் எதிர்காலத்தின் மீது அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வீட்டில் ஒரு பெயரும் வெளியில் ஒரு பெயரும், அதாவது 2 பெயர்கள் உடையவர்களாக இவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இவர்களுக்கு மட்டும் எவ்வளவு வயசானாலும் சரி இளமை குறையாது, மனதளவில் இளமையாகவே ஃபீல் பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். கழுவுற மீனில் நழுவுற மீனை போல செயல்படக்கூடியவர்கள். எதுலையுமே மாட்டிக்கொள்ள மாட்டாங்க. ஒரு இடத்துல பிரச்சனைனா அங்கே இருக்க மாட்டார்கள், டக்குன்னு அந்த இடத்த காலி பண்ணிட்டு வந்துடுவாங்க. யாரையும் அவ்வளோ ஈஸியாக நம்ப மாட்டாங்க. நம்பினாங்கன்னா அவங்கள விட்டு பிரிய மாட்டார்கள். இதன் காரணமாக என்ன செய்வாங்கன்னா அடுத்தவர்களை நம்பி அடிக்கடி ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கும்.
எப்பொழுதுமே ஜாலியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆட்டம் பாட்டம் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். உடன் பிறந்தவர்களின் மீது அதிகமாக பாசம் கொண்டவர்கள் அவர்களுக்காக எதையும் விட்டுக் கொடுப்பார்கள். அடுத்தவர்களின் குறையை கூட நாசுக்காக சொல்லிவிடக்கூடிய பழக்கம் இருக்கும் இவர்களுக்கு. கணீர் என்று பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். எதை பேசணும் எதை மறைக்கணுங்கிற சில விஷயங்கள் இவர்கள் சில இடங்களில் தெரியாமல் போகும். சனி பகவானின் பிரியத்திற்குரிய நட்சத்திரம் ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவான் பிறந்ததே இந்த ரேவதி நட்சத்திரத்தில் தான். அதனால் ரேவதி நட்சத்திரத்தில் ஏழரை சனியோ அஷ்டம சனி, அதாவது ஜென்மச்சனி வரக்கூடிய காலகட்டத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய சமயங்களில் அதிகமாக ரேவதி நட்சத்திரக்காரர்களை சனி பகவான் படுத்த மாட்டார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதியாகும். இவர்கள் யாரையுமே சனியனேன்னு திட்டக்கூடாது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாருமே அடுத்தவர்களை சனியனேன்னு திட்டக்கூடாது. ஏன்னா சனி பகவான் இவர்களுக்கு தந்தையை போன்றவர். சனீஸ்வரனை இவர்கள் புகழ்ந்து பேச பேச வாழ்க்கையில் அடுத்தடுத்து வெற்றிகள் கிடைக்கும். அதே போல் இவங்க பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரமாகும். அதனால் பூர்வீக சொத்துல நிறைய பிரச்சனைகள் இவர்களுக்கு சிலருக்கு இருக்கும். ஒரு செவ்வாயின் தோஷத்தை பெற்றதுனால உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், வேலைவாய்ப்பில் பிரச்சனைகள், வருமானத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். வாஸ்து குறைபாடு உள்ள வீட்டில் வசிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இவர்களுக்கு ஏற்படும். நோய்களை பொறுத்த வரைக்கும் நரம்பு சம்பந்தமான நோய், உஷ்ண சம்பந்தமான நோய், வயிறு சம்பந்தமான நோய், காது பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டு. அதனால் வயிறு பிரச்சனைகள் அடிக்கடி இவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை உண்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களையோ கணவரிடத்திலேயோ அதிகமாக வாதம் செய்யக்கூடாது, விவாதம் செய்யக்கூடாது, அது நல்லதல்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்க யாரையுமே நேருக்கு நேர் பகைத்து கொள்ள மாட்டார்கள். பழிவாங்கும் எண்ணம் மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க. ஆனால் அது சமயம் வரும்போது தான் பயன்படுத்துவாங்க. வெளியில் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றாலும், அதாவது வெளிநபர்களிடத்தை விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றாலும் உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்ல மாட்டார்கள். மற்றவர்களை பார்த்த மாத்திரத்திலேயே எடை போடும் திறன் கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுக்கு அலோபதியை விட ஆயுர்வேதம் சிறப்பாக பலன் தரும். அதாவது இங்கிலீஷ் மருத்துவத்தை விட ஆயுர்வேத மருத்துவம் இவர்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரும். இவர்களுடைய வாழ்க்கை துணை அதிக பிடிவாதம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நிறைய விஷய ஞானம் இருக்கும். கடைசி வரைக்கும் ஏதாவது கற்றுக்கிட்டே இருக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும் இவர்களிடம். இவர்கள் குடும்பத்தில் நிச்சயமாக ஜோதிட ஞானம் உள்ளவர்கள் நிச்சயமாக ஒருவராக இவர்கள் குடும்பத்தில் இருப்பார்கள். இவங்க பார்த்தீங்கன்னா மீன் உணர்வை தவிர்ப்பது நல்லது. அதுதான் இவங்களுக்கு யோகத்தை தரும். அதே போல் மீன் சின்னம் கொண்ட, அதாவது மீன் சின்னம் கொண்ட டாலரை கழுத்தில் எப்பொழுதும் அணிந்து கொள்வது இவர்களுக்கு நல்லது தரும். இந்த நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம், அதிகமாக பணப்புழக்கம் இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால் இந்த நட்சத்திர நாளில் உங்களுக்கு முதலீடுகள் செய்வது சிறந்த ரிட்டர்ன் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் லட்சுமி பூஜை செய்வது இந்த நட்சத்திரத்தில் ரேவதி நட்சத்திர நாளும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாள் நல்ல நாள். ரேவதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் லட்சுமி பூஜை செய்வது, சத்யநாராயண பூஜை செய்வதெல்லாம் மிகச்சிறந்த பலனை தரும்.
மதுரை மீனாட்சி அம்மனை இவர்கள் வழிபாடு செய்யும் பொழுது பல தடைகளை உடைத்து முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். புதன்கிழமை அன்னைக்கு ஸ்ரீரங்கம் சென்று வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு நன்மையை தரும். யானையை வழிபாடு செய்வது, யானைக்கு மிகவும் பிடித்தமான உணவுகளை தருவது நல்லதாக இருக்கும். இவர்களுக்கு கல்வி கற்றுத்தரக்கூடிய வித்தையை கற்றுத்தந்த குருவை நிந்திக்கக்கூடாது, அது நல்லதல்ல. அவர்களை போற்றி புகழ வேண்டும். அப்படி இல்லைன்னா கூட ஒதுங்கி போயிடணும். இவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல வளர்க்க வேண்டிய மரம் பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், வாழை மரம், இலந்தை மரம். இதில் ஏதாவது ஒரு மரத்தை இடம் கிடைக்கிற இடத்துல வளர்க்குறது நல்லது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராவணன், அபிமன்யு, வீரபாண்டிய கட்டபொம்மன், மதுரை வீரன், மாசாணி அம்மன், இவர்கள் எல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் வணங்க வேண்டிய சித்தர் பார்த்தீங்கன்னா சுந்தரானந்தர். இவர் மதுரையில் அடக்கமாயிருக்கார். சுந்தரேஸ்வரர், மதுரை சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சுந்தரானந்தர் அடக்கமானதுனால தான் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பெயராகும். இந்த சுந்தரானந்தர் பார்த்தீங்கன்னா மதுரையில் அடக்கமாக இருக்கார். மதுரைக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் தனி அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும், சுந்தரானந்தர் அங்கே பிரசன்னமாகி நல்ல விதமான பலன்களை இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தருவார். ரேவதி நட்சத்திரக்காரர்களை வணங்க வேண்டிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வீரன், மாசாணி, மீனாட்சி அம்மன், காவல் தெய்வம், எல்லா காவல் தெய்வங்களையும் வழிபாடு செய்வது நல்லது. அதே போல் திருச்செந்தூர் முருகனையும் வழிபாடு செய்வது நல்லது. இவர்களுக்குரிய யோகினியே வாராகி அம்மன் ஆகும். அதனால் வாராகி வழிபாடு செய்வது நல்லதாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குடைய அதிர்ஷ்டமான எண் தேதி எதுன்னு பார்த்தீங்கன்னா 5, 8, 14, 17, 23, 26. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் கேட்டை, மூலம், பூராடமாகும். அதிர்ஷ்டம் இல்லாத நட்சத்திரம் சுவாதி, விசாகம், அனுசமாகும். அதிர்ஷ்ட கல் பார்த்தீங்கன்னா மரகதமாகும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு. சந்திராஷ்டமா தரக்கூடிய நட்சத்திரம், சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதியும் விசாகமும் ஆகும். இவர்கள் பயன்படுத்த வேண்டிய சின்னங்கள்லாம் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் சின்னம், யானை, கப்பல், செம்பருத்தி பூ அல்லது குடும்பத்துடன் இருக்கக்கூடிய சிவபெருமானின் படங்களை பயன்படுத்துவது நல்லது. இந்த நட்சத்திரத்தினுடைய மிருகமே பெண் யானையாகும். விருட்சம் இலுப்பை மரமாகும். தானியம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. சரி நண்பர்களே, இதோடு நம்ம ரேவதி நட்சத்திரத்தினுடைய பலன்களை நிறைவாக பார்த்தோம். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களையும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதற்காக தொடர்ந்து ஆதரவளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த சமயத்தில் மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.